எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் நம்ம வந்து கேழ்வரகு அடை செய்ய போகிறோங்க. நான் அதுக்கு வந்து ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாது மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து மொத்தமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. நிறைய ஊற்றிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடை வந்து நம்மளுக்கு வராது. தோசைக்கல்லை வச்சோடனே வெடிக்கும். அதனால் அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கையில் வந்து தண்ணி நனைச்சிக்கோங்க. இந்த பதத்துக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. நான் தோசைக்கல் வச்சுருக்கேங்க, சூடாகிடுச்சு. இப்போ தண்ணியை தொட்டுக்கோங்க. தண்ணியை தொட்டுட்டு பொறுமையாக இப்படி தட்டினீங்கன்னா நல்லா மெலிசாக சூப்பராக வருங்க. குழந்தைங்க வந்து தனியாக முருங்கைக்கீரை கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இது மாதிரி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. மாவுக்கு ஈக்குவலாக முருங்கைக்கீரை போடணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கேஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வைங்க. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சாங்கன்னா அந்த நாங்கள் நடுவிலலாம் வேகும். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். அப்படியே மேலேயும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டோங்க. அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதுமாரி நல்லா அழுத்தி விடுங்க. அப்போ தான் வந்து நடுவிலலாம் நல்லா வேகும். இப்போ இது இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும்ங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சுங்க. திருப்பி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான கேழ்வரகு ரெடி ஆயிடுச்சு. அடை செஞ்சாச்சுங்க. இப்போ இப்போ இதுக்கு ஒரு சைடிஷ் வந்து தேங்காய் சட்னி ஒன்று அரைக்க போகிறோம். நான் தேங்காய் போட்டிருக்கேங்க. கூடவே ஒரு கப்பு பொட்டுக்கடலை, இந்த சட்னி தேவையான அளவுக்கு உப்பு, இந்த அடைக்கு இதுமாரி தேங்காய் சட்னி அரைச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு பச்சை மிளகா போடாதீங்க, காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாரி போட்டுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். நான் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிருக்கேங்க. இப்படி இருந்திங்கன்னா தான் இப்படி இருந்தால் தான் அடைக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான அடையும் தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.